உங்க பேரு?
என் பேர் கனகராஜ்.
கனகராஜ். என்ன விஷயம்
உங்களை பார்க்கலான்னு கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
வேறு பிரச்சனை ஒன்றும் இல்லை மேடம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு.
வேறு பிரச்சனை நல்லா தான் போயிட்டுருக்குது.
ஈவினிங் ஆனால் ட போகிறது நல்லா ரெண்டு குவார்ட்டர்.
அது எப்பவும் நடக்கிறது தான். அது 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 எப்பவுமே நடக்குது.
எவ்வளோ அடிப்பீங்க?
ரெண்டு குவார்ட்ரு.
பெஸ்ட்டு. அப்போ கரெக்டாக தான் சொன்னீங்க.
ஆமாம்,
ஆளை பார்த்து அளவு சொல்லுவேன். அத்தனை குடிகாரங்களை பார்த்துருக்கேன் நான் இங்கே.
அதுதான் தெரியும் மேடம்.
ஆனால் இங்கே வந்துட்டு திருந்தினவங்க நிறைய பேர் இருக்காங்க. குடும்பம் அப்படி ஆகிறதே.
குடும்பம்னா அவங்க வாய்
உங்கள் பசங்க எப்படி இருக்காங்க?
பெரிய பையன் நல்லா இருக்கிறான், சின்னவனுக்கு தான் உடம்பு சரியில்லை.
ஏன் ஏன் நீங்கள் வந்து உதாரணமாக வாழ்ந்தீங்களா பசங்களுக்கு?
தெரில என்னன்னு தெரில, அவனுக்கு ஃபால்ட்டு. அது உதாரணமாக தான் இருக்கிறோம். நான் ஏன் உழைக்கிறேன், வெயிலில் கஷ்டப்படுறேன்.
நீங்கள் போய் தனியாக நாயை உழைச்செல்லாம் பிரயோஜனம் இல்லை. தனி மனித ஒழுக்கம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம ஒழுக்கமாக உதாரணமாக வாழ்ந்தாதான் நம்ம பசங்களை கண்டிக்க முடியும். ஒரு குடும்பம்னா என்னது?
குடும்பம்னா லைஃபு தான்.
இல்லை, குடும்பம்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நட்போட ஒரு துணையோட துணையா ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா மரியாதையோட நல்லபடியா குழந்தைங்கள வாழ் வளர்த்தாதான் அந்த குழந்தைங்களோட ஃப்யூச்சரும் நல்லா இருக்கும்.
லைஃபு தான் அது குடும்பம். நம்ம அப்படியே ரன்னிங் ஆகி போய்கிட்டே இருக்கிறது தான். அதோட மரியாதையோட கௌரவமாக.
இல்லைன்னா நம்ம எல்லாம் இந்த உலகத்துல இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. ஒரு விஷயம், உங்க உங்க அப்பா பேர் உங்களுக்கு தெரியும்ல?
ம் ம்
தாத்தா பேரு, தாத்தாவோட அப்பா பேரு, அவ்வளவுதான்.
அந்த ஜென்ரேஷன் அவ்வளோதான்.
அடுத்த ரெண்டு ஜென்ரேஷனோட நம்மளை மறந்தே போயிடுவாங்க.
நம்ம மறந்துடுவாங்க மறந்துடுவாங்க அவ்வளோதான்.
அப்ப நம்ம இருக்கிறதுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணும்ல, எப்படி இருக்கணும்?
புரோஜனம்னா அது ஒன்று சாதிக்கணும் வாழ்க்கையில். அது நம்மக்கிட்ட இல்லையே.
என்ன நீ நம்ம நல்லபடியா நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறது கிஃப்ட் பசங்க, அவங்கள நல்லபடியா வளர்த்தாலே நம்ம சாதனை தான்.
அதுவும் கரெக்டாக போய்கிட்டு தான் இருக்கிறோம். சின்னவன் தான் நம்ம எல்லை மீறி போயிட்டு இருக்கிறான்.
ஏன்? ஏன்னா அவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு வீட்டில்.
அதுதான் அவனோட சு
சரி, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, ஏன் உங்க வைஃப் இவ்வளோ அப் இவ்வளோ அன்ஹாப்பியா இருக்காங்க, வருத்தமா இருக்காங்க?
வருத்தமாக இருக்காங்கன்னா பசங்க வந்து அவங்க கொஞ்சம் பேட் வாய்ஸ் அதிகமாக பேசுகிறவங்க.
ம், யாரு?
என் ஒய்ஃப்.
அப்படியா?
ஆமாம்.
ம்
அது பசங்க இப்போ கூட இந்த பெரிய பையன் இங்கே தான் இருக்கிறான், வெளியே இருக்கிறாப்புலன்னு வரேன் பாப்பா நான் சொல்லவா அப்படின்னு.
ம்
அவங்க பேட் வாய்ஸ் பேசாமல் இங்கே சண்டையே கிடையாது எங்கள் வீட்டில்.
பசங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டாமா என்னமா?
மெயினாக அதுதான் மேடம்.
ஆ, அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா வாழணும்ல.
நாங்கள் ஒத்துமையாக தான் மேடம் இருந்தோம். அது ஒரு ஒரு அதை தான் அந்த பேட் வாய்ஸ் தான் மேடம். வேறு என்ன அந்த பேட் வாய்ஸ்.
இன்னொன்று சொல்லட்டுமா? உங்க பேர் என்ன சொன்னீங்க? நிவேதா.
ஆமாம்,
இந்த பசங்க அந்த வயசு வராங்கல்ல, ஒரு பதிமூணு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு, இப்போல்லாம் முப்பது வயசு வரை கூட ரொம்ப ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் ஜாஸ்தி அவங்களுக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்க தானே எங்களை உலக உலகத்துக்கு கொண்டு வந்தீங்க, உங்க கடமை நீங்க செய்றீங்க, அதுக்காக நாங்க கட்டுப்படலாம் வேண்டாம். அதே மாதிரி நீங்க வயசுல மூத்தவங்கிறதுக்காக நீங்க சொல்றதெல்லாம் நாங்க செய்யணும்னு இல்லை.
இல்லை ரைட்,
அப்படிதான் இருக்காங்க பசங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்கள ஹேண்டில் பண்ண கத்துக்கணும்.
சரி. பெரியவங்க வந்து அம்மா பேச்சை கேள்றா போடான்னு வைக்கணும். இவரு ஆகிய கேட்கணும், ஏடா அம்மா பேச்சை ஆயிரம் பேசிட்டுண்டா.